திண்ணன் கேட்டான், பக்கத்துல தண்ணி எங்க இருக்கு? பொன்முகலின்னு ஒரு ஆறு ஓடுது. இந்த சோலையை கடந்தால் மலை, மலைக்கு கீழே பொன்முகலின்னு ஒரு ஆறு ஓடுது. இப்பவும் ஓடுது, மண்ணா ஓடுது. பொன்முகலின்னு ஒரு ஆறு ஓடுது. அந்த பொன்முகலி ஆத்துல போனா தண்ணி கிடைக்கும். சரி வா, புறப்பட்டாங்க. புறப்பட்டா பொன்முகலி ஆற்றின் கரை, அந்த இடத்துக்கு வர்றாங்க. பொன்முகலி ஆத்துல வந்து தண்ணீரை குடிச்சாச்சு. குடிச்ச உடனே மேல பாக்குறாங்க, காளத்தி மலை தெரியுது. நாணனே தோன்றும் குன்றில் நண்ணுவோம், இந்த தெரிகிற மலை ஏறலாமா? திண்ணன் கேட்கிறான். இப்ப வாழ்க்கையே மாறப்போகுது, இன்னும் 6 நாளையில எல்லாம் மாறப்போகுது. இந்த மலையில ஏறலாமா? நல்லா ஏறலாம். அங்கே ஒரு காட்சி இருக்கிறது. என்ன காட்சி தெரியுமா? சேணுயர் திருக்காளத்தி மலைமிசை எழுந்து செவ்வே கோணவில் குடுமித்தேவர் இருப்பார், கும்பிடலாம். யாரு யாரு என்ன பேரு? குடுமித்தேவர், குடுமித்தேவர், குடுமித்தேவர். காதுல வார்த்தை பாஞ்சிருச்சு. முன்னம் அவனுடைய நாமம் கேட்டான். நான் கொஞ்சம் பாட்டை மாத்திக்கிறேன். காதுல குடுமித்தேவர், குடுமித்தேவர், குடுமித்தேவர். மேல சிவபெருமான் குடுமித்தேவர் இருப்பார்.